மருத்துவ குறிப்பு தான் நம்ம செய்ய போகிறோம். அதாவது நல்ல ஒரு தோசை பதத்துக்கு இருக்கிற அளவுக்கு இளநீர் வாங்கிக்காங்க. வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த கருப்பு எள்ளை அப்படியே சேர்த்திக்கலாம். கருப்பு எள் தாங்க சேர்க்கணும், வெள்ளை எள்ளு இருக்குது, ஆனால் கருப்பு எள் தான் மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். கருப்பு எள்ளை சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆ ஓகே, ஒரு டைம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு முந்திரி பருப்பு ஒரு மூணு மூணு பருப்பு போதுங்க. மூன்றே மூன்று முந்திரி பருப்பு மட்டும் இதில் சேர்த்திக்காங்க. போட்டுக்க. ஓகே, முந்திரி பருப்பு போட்டாச்சு. அப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய், அந்த ஏலக்காயும் இதில் போட்டுருங்க. நீங்கள் சுவைக்கு வேணும்னா, நீங்கள் இன்னும் பனங்கற்கண்டு வேணா சிறிது அளவுக்கு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்திக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம எள் எடுத்திருக்கிறோம். கருப்பு எள் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாச கோளாறுகள் அத்தனையுமே சரி செய்யும். கெட்ட கொழுப்புகள் என்பது நம்முடைய உடல்ல சேராம நல்ல கொழுப்புகளை அதிகம் சேர்க்கக்கூடியது. இப்போ எடுத்து மூடி வச்சிரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சிருங்க. நைட் ஃபுல்லாக அப்படியே ஊறட்டும். நைட் ஃபுல்லாக ஊறினதுக்கு அப்புறம் காலையில் எந்திரிச்சு இந்த தண்ணியோட அந்த வழுக்கையும் அப்படியே சேர்த்து சுரண்டி மிக்சி கப்பில் போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை கூழ் மாதிரி அரைச்சி இதை நீங்கள் அப்படியே குடிச்சிடுங்க. வெறும் வயிற்றுல குடிங்க. வெறும் வயிற்றுல மட்டும் குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடலில் பார்த்தீங்கன்னா உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை விதமான நரம்புகள் பிரச்சனையாகட்டும், அதாவது மூட்டு வலிகள் இந்த மாதிரி பிரச்சனையாகட்டும் முழுமையாக சரியாகும். உடல் சூடு என்பது துளி அளவுக்கு இல்லாமல் நம்மளுடைய உடல் சூடு சீராக நம்மளுடைய உடலும் பார்த்தீங்கன்னா நல்ல இளமையோடும் சுறுசுறுப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இதை சாப்பிட்டீங்கன்னா கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது மூளை வளர்ச்சி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாழ்க்கையெல்லாம் அப்படியே சுரண்டு
இல்லையா?
இதில் இருக்கிறது ம் உள்ள இருக்கிறது அப்படியே அப்படியே சுரணும்.
மேலையா?
இந்த மாதிரி சுரணுங்க. ஏன்னா இது நம்ம சுவாச கோளாறுகளை முழுமையாக சரியாக்கும். அதே மாதிரி நம்முடைய உடல்ல கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. சுத்தமாக சொல்லணும். ம் அப்படி சுத்தமாக சொல்லணும். கிருமிகளை எல்லாம் வெளியேற்றக்கூடியதுங்க. அதே மாதிரி ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. மேலும் நம்முடைய உடலுக்கு புத்துணர்ச்சியை ரொம்ப ரொம்ப அதிகமாகவே தரக்கூடியதுங்க. முந்திரி பருப்பும் பார்த்தீங்கன்னா உடல்ல நல்ல கொழுப்புகளை அதிகம் சேர்க்கக்கூடியது. நீங்கள் டெய்லி இதை குடிக்க முடியலனாலும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு குடிச்சிங்கன்னா உங்கள் உடல் எந்த அளவுக்கு நல்ல எனர்ஜியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறத நீங்களே கண் கூட பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகங்க. அதே மாதிரி இருதயத்தை பலப்படுத்தக்கூடியது, புற்றுநோயை முழுமையாக அழிக்கக்கூடியது இது.
அதாவது இதை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய உள் உறுப்புகள் எல்லாமே நல்ல பலத்தோடு இருக்கும். ஆமாங்க, உள் உறுப்புகளை பலப்படுத்த ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பொருள்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதனுடைய மருத்துவ குணங்கள் என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ பாருங்க, நல்லா அதெல்லாமே சுரண்டி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இதை அப்படியே நீங்கள் மிக்சி கப்பில் சேர்த்திக்காங்க. மிக்சி கப்பில் சேர்த்தி பக்கத்தில் எடுத்து வச்சு அப்படியே ஊற்றி அப்படியே எடுத்து சேர்த்து ஊற்று. ம் இது ஒரு நைட் ஃபுல்லாக ஊறணும். நான் பார்த்தீங்கன்னா வீடியோக்காக அப்படியே எடுத்து காட்டுறேன். அப்படியே கமுத்தியா இப்படி வச்சு ஆ கமுத்து, அவ்வளோதான். பாருங்க, நல்லா எல்லாம் சுரண்டி அதுலேயே போட்டுருங்க. அதையும் போட்டுரு. ஓகே, எல்லாமே சுரண்டி போட்டாச்சு. இதை அப்படியே நீங்கள் நல்லா கூழ் மாதிரி எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அரைச்சிக்காங்க. நம்ம எலும்புகள் எல்லாமே நல்ல பலமாக இருக்கும். இருங்க. ஓகே, நல்லா இதை அரைச்சிக்காங்க. எல் ம் தண்ணி அதிகமாகுதா? கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த பக்கம் திருப்பிட்டியா? தண்ணி கொஞ்சம் எடுத்துடு. இளநீ அதிகமாக இருக்கிறதுனால மேலே சிந்திடுச்சு. ம் அதிலே ஊற்றிக்க. ஒரே செகண்ட் இருங்க. ம் ஓகே ஓகே, அதையும் ஊற்றிக்க. ம் ஊற்றி விடலாம். போதுங்க, அரைக்க தேவையில்ல. ஏன்னா அது சும்மா மேலாக தான் தண்ணி மட்டும் இருந்தாச்சு. இது அப்படியே நம்ம கண்ணாடி டம்ளரில் ஊற்றி வடி அப்படியே நம்ம சாப்பிட்றது தான். இருக்கு ஒரு நிமிஷம். ம் ஊற்று. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி கலரும் பாருங்கள். இதை மட்டும் நீங்கள் டெய்லியும் காலையில் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாரத்தில் மூணு நாளைக்கு சாப்பிடுங்க. இது நம்ம எலும்புகளை பலப்படுத்தும். அதே மாதிரி உடலில் நல்ல கொழுப்புகள் ரொம்ப அதிகமாக சேரும். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சருமம் பார்த்தீங்கன்னா நல்ல பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுங்க.
மேலும் இரத்த கொதிப்பை முழுமையாக சரியாகும். ரத்தத்தை மெயினாக சுத்தம் செய்யக்கூடியதுங்க. பாருங்கள், நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சிறுநீரக கற்களையுமே இது வெளியேற்றக்கூடியது. சிறுநீரை அதிகமாக பெருக்கி சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய அந்த தொற்று கிருமிகள், அழுக்குகள் எல்லாத்தையும் எல் எல்லாமே வெளியேற்றும். மலச்சிக்கல் பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நாவறட்சி என்பது ஏற்படும். இந்த பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை குடிச்சிங்கன்னா நாவறட்சி என்பது இருக்கவே இருக்காதுங்க. அதே மாதிரி வயிற்று புண், வாய்ப்புண் இருந்தாலும் சரி, அந்த புண்களை முழுமையாக ஆற்றக்கூடியது. நம்ம ஏலக்காய் ஒன்றே ஒன்று மட்டும்தான் சேர்க்கணும். ஏன்னா அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னாவே போதும். உங்கள் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பானம் தாம்பத்தியத்திற்கு அவ்வளவு நல்லதுங்க. நீங்கள் நைட்டில் சாப்பிட்டாலும் சரி, அல்ல பகலில் சாப்பிட்டாலும் சரி, எப்போ சாப்பிட்டாலும் நீங்கள் தான் சாப்பிட போகிறீங்க. இதை சாப்பிடும் பொழுது உங்கள் ஆண்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். விந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே கட்டியாகும். விந்தை கட்டியாக்க ஒரு அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்ட பொருள் தான் இது. கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஏன்னா இது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நீங்கள் அரைச்சி சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு சொல்லி. கொஞ்சம் இளநீ அதிகமாக இருந்துச்சு, அதனால் மிக்சி கப்பில் அரைக்க முடியல. அதனால் கொஞ்சம் தண்ணி, இளநீ தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம். மறுபடியும் அதை சேர்த்திட்டோம். நீங்கள் இன்னும் கூட இளநீ இதுலேயே சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அஞ்சு பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ஒருத்தர் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை டெய்லியும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி லைவ் வீடியோவை நீங்கள் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மருத்துவ குணங்களை கலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி செய்முறையாக நான் செஞ்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கண்டிப்பாக இது எல்லாருமே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிடுங்க. ஓகே.